நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். விஜயின் அரசியல் பிரவேசம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திரையில் முன்னணி நட்சத்திரமாக இருப்பதால் தான் அவரை காண மக்கள் கூடுவதாகவும், ஆனால் தேர்தல் களத்தில் அது எடுபடாது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் தங்களது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை தடுக்கும் சக்தியை விஜயால் ஏற்படுத்த முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். பிரபல போத்தீஸ் ஜவுளி நிறுவன உரிமையாளர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். இதில் நெல்லை, மதுரை, கோவை, சென்னை உள்பட பல இடங்களில் வருமான வரி சோதனை நடத்தப்பட்டதாக தகவல். தமிழகத்தில் நாளை முதல் ஏழு நாட்கள் பலத்த புயல் மழைக்கு வாய்ப்பு. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை கொட்டும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். அக்டோபர் ஒன்பதாம் தேதி கோவை அவினாசி ரோடு உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டு வின்ஸ் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் கட்டியுள்ள மேம்பாலத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். செப்டம்பர் முப்பதிற்குள் அனைத்து மேம்பால பணிகள் நிறைவடையும் என அமைச்சர் எ வ வேலு தகவல். கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பதவி உயர்வில் முறைகேடு நடந்ததாக கூறி பதிவாளர் அலுவலகத்தை பூட்டி அலுவலர்கள் அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தினர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.